கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாயறிவன் நற்றார் தொழாரெனின். மலமிசை ஏறினால் மாலடி சேர்ந்தால் இரமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இரானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்ப இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தேர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்த கல்லார் பிறவாழி மீண்டல் அரிது. கோளில் பொழில் குணமிலகே என் குணத்தான் தானை வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான விருதம் என்றுணர் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுநீர் வியவுலகத்து உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்றும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே கெடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பி துளிவீழின் அல்லான் மற்றாங்கே பசும்புல் களைகாண்ட அரிது. நெடுங்கடலும் தண்ணின்மை குன்றும் தணிதெழுதி நாளனதா தாகிவிடி. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மணக்குமேல் வானர்க்கும் வெற்றி. தானம் தவம் இரண்டோ வங்கா வியவுலகத்து உள்ளின்று உழற்றும் பசி. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விருப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணி கூறி வையத்து துறந்தாரை எண்ணிக்கொன்றலத்து. விடுமை வகுத்தெறிந்து நீண்டாரம் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. இன்னலும் தோட்டியான் ஊரென்னும் பாப்பான் முரணென்றும் வைப்போர்கோல் விற்று. ஐந்தவித்தான் நாட்டல் அகர விசும்பா கோமால் சிந்திரனை சாரும் வழி. செய்கரிக்க செய்கா பெரிய சிறிய செய்கரிய செய்கராதார். சிலவுதி ஊர்வோசை நாற்றமிந்த ஐந்து வகத்தெய்வான் கட்டே உலகு. நிழல்முடி மாந்தர் பெருமை நிலத்தே மழல்முடி காட்டிவிடும். அந்தணன் எம்போ அறவோர் மற்ற உயிர்கோள் செந்தர்மை பூண்ட உலகலார். நான்கா அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமுமினோ அறத்தினொங்கு ஆக்கம் எவனோ விற்கு. அறத்தினொங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்திலை உங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் மாயெல்லாம் செயல். மனத்துக்கல் மாசிலனாதல் அனைத்தாரன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அகா வெகுளி இன்னா அச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அஞ்சலிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுகால் பொன்றால் துணை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு பூண்டான் இணை. வீணாள் படாமை நன்றாற்றை நத்துருவம் வாழ்நாள் வழியெடுக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயப்பால தோறோ அரணே ஒருவருக்கு செயப்பால தோறும் வழி.
சொல்லுடா.
இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயற்புடைய மூவர்க்கோ இறந்தார்க்கோ நன்றாற்றே நின்ற துணை.
நன்றி சொல்லிடு. நன்றி.
நன்றி.
ஓகே.